வணக்கங்க. நம்ம இந்தியாவில் வந்து குப்பை வண்டி வரும்போது எல்லாரும் குப்பை பக்கெட்டை எடுத்துக்கிட்டு வாசலுக்கு வருவோம். இங்கே கனடாவில் வந்து குப்பை வண்டி வருதுங்கிறத முத நாளே வந்து ஒரு ஆப்பில் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அந்த குப்பையெல்லாம் பிரித்து தெரு வாசல்ல முதல் நாளே கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அது எப்படின்னு காட்டுறேன் வாங்க. இந்த கிரீன் கலர் பாக்ஸில் இருக்கிறது வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வேஸ்ட்லாம் இந்த கிரீன் கலர் பாக்ஸில் வைக்கிறாங்க. அப்புறம் இந்த ப்ளூ கலர் பாக்ஸில் வந்து இது மாதிரி கண்டெய்னர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இதில் வைக்கிறாங்க. இந்த மாதிரி அட்டையெல்லாம் பிரித்து இவ்வளோ சைஸுக்கு தான் இருக்கணும் அந்த அட்டைன்னு சொல்லி இதை கட் பண்ணி வைக்கிறாங்க. இதில் வந்து இந்த கார்ட்போர்டு அட்டை, பேப்பரு இதெல்லாம் இதில் வைக்கிறாங்க. இதில் வந்து இந்த பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கவர்ஸ், அது ரீசைக்கிள் பண்ண முடியாத வேஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்று ஒன்று இவ்வளோதான் வெயிட் இருக்கணும்னு கணக்கு. இந்த கணக்குப்படி இருந்தால் தான் இந்த குப்பை வண்டிக்காரங்க வந்து எடுக்கிறாங்க. இல்லைன்னா எடுக்க மாட்டேன்னு அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. இப்படிதான் கனடாவில் நடக்குது.